கஸ்ஸாம் பிரிகேட் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கஸ்ஸாம் பிரிகேடை பொறுத்தவரையில் இந்த ரஃபாவுல பெரும் ஆச்சரியங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையிலும் உண்மையாக இருக்கிறது. இந்த வீடியோவை பொறுத்தவரையில் இது சராயா அல் குதுஸ், இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய சராயா அல் குதுஸ் நடத்துகிற தாக்குதல்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலிய ராணுவத்தை இலக்கு வைத்து ஸ்னைப்பர் அட்டாக் செய்திருப்பதாக அவர்கள் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் பார்க்க முடியும், இஸ்ரேலிய ராணுவம் நகருகிற காட்சிகளை எல்லாம் துல்லியமாக காட்டி அவர்கள் மீது அவர்கள் தெளிவாக அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாக் பண்ணியிருக்கிறது மட்டுமல்லாம அவர்கள் அந்த வீடியோவிலே ராணுவ வாகனங்களோடு நிற்கக்கூடிய காட்சிகளையும் காட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தங்களுடைய தாக்குதல்கள் எப்படியாக நடக்கிறது என்பதையும் காட்டியிருக்கிறார்கள். சில பகுதிகளை நம்ம காட்ட முடியாது, இந்த அட்டாக் பண்ணுகிற கட்டங்களை நம்ம இதில் காட்ட முடியாது. அது இல்லாமல் அவங்க இருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் காட்ட முடியும். இந்த காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். பல பகுதிகளில் இருந்தும் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு விஷயம் நம்ம பலமுறை சொன்ன ஒரு செய்தியாக புரிஞ்சுக்கிற வேண்டியிருக்குது. என்னன்னு கேட்டா, இந்த காசாவுக்குள்ள அதுக்கும் தரையில நின்று தான் இவங்க தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மேலே எது பறந்தாலும் நாங்கள் உடனே கண்காணிச்சிருவோம். ஸ்ரீலங்காவில் ஒரு மூலையில் நடந்தாலும் இஸ்ரேலுக்கு தெரியாம இருக்காது, அமெரிக்காவுக்கு தெரியாம இருக்காது. என்ன மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க தெரியுமா உலகத்துக்கு? என்ன யோசிக்க வேண்டியிருக்குதுன்னு கேட்டா, எங்க எது நடந்தாலும் மேலே ஒரு குருவி பறந்தாலும் கண்காணிச்சிருவாங்களாம், அவ்வளவு துல்லியமாக இருக்குமா. இந்த மாதிரி உலகம் முழுக்க பீலா பில்டப்பு அந்த மாதிரியான செய்திகளை சொல்லி வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு தாக்குதல்களையும் அவங்க காசாவுக்குள்ள தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உனக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியாம இருக்குது? பார்க்கணுமா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான கடுமையான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ரஃபா நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது மிக கொடூரமான தாக்குதல்களை கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி கொண்டிருக்கிறது. மோட்டார் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது, ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் காசா நகரத்தினுடைய அல் சஃப்ரா சுற்றுப்புறத்தின் பகுதிகளிலும் தென்கிழக்கில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் டேண்டம் என்கிற ஒரு வகையான ஷெல் மூலமாக ஜியோனிஸ்டுகளுடைய D9 bulldozer வகைகளை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் முக்கியமான ஒரு இராணுவ பிரிகேடையே மொத்தமாக காலி செய்திருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். ஜாய் டவுன் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜாய் டவுன் பகுதிகளில் தெற்கு பகுதிகளில் ஊடுருவி கொண்டிருந்த இஸ்ரேலிய ஜியோனிஸ்டுகளுடைய 2 வாகனங்கள் மீது யாசின் 105 ஏவுகணைகள் மூலமாக ஷாவாஸ் கருவிகள் மூலமாகவும் நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். யாசின் 105 மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறது. நமக்கு தெரியும், யாசின் 105 என்பது அவர்களுடைய மெர்காவா டேங்குகளின் சவக்குழியாக மாற்றக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது. பல மில்லியன் கணக்கு செலவழித்து செய்யக்கூடிய மெர்காவா டேங்குகளை வெறும் 550 US டாலர்களில் தயாரிக்கப்பட்ட யாசின் 105 அழித்து நாசமாக்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகவும் இருக்கிறது. பாலஸ்தீன போராளிகளுடைய மிக முக்கியமான நபர்களில், தளபதிகளில், தலைவர்களில் ஒருவராக இருந்த மரணித்த யாசின் அவர்களுடைய பெயரால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியதுதான் யாசின் 105 என்கிற ஆயுதமாக இருக்கிறது. அதனூடாகத்தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருப்பது மட்டுமல்லாமல், அதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள் இன்னொரு இடத்துல 3 இஸ்ரேலிய வாகனங்கள், அதே நேரத்தில் அதிலே வந்த வீரர்கள் என்று இஸ்ரேலிய படையைச் சேர்ந்த அத்தனை பேரையும் நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், இன்னொரு பகுதிகளிலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய தாக்குதலில் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விவகாரம் தான், இஸ்ரேலுடைய இன்ஜினியரிங் படையணியைச் சேர்ந்த 2 பெட்டாலியன்களை கண்ணி வெடி வைத்து சுரங்கப்பாதைக்குள் நுழைய முயன்றவர்களை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிறார்கள் கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள். ஏற்கனவே சொல்லிட்டாங்க ரஃபா மரணப்படுகொலியாக இருக்கும்னு. ஒரு பெட்டாலியன் அல்ல, 2 பெட்டாலியனை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த இஸ்ரேலுடைய இன்ஜினியரிங் பெட்டாலியனை பொறுத்தவரையில் மினிமம் அந்த பெட்டாலியன்ல 30க்கு மேற்பட்டவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பார்த்தால் 2 பெட்டாலியன்கள் அழிக்கப்பட்டிருந்தால் 60க்கு மேற்பட்டவர்கள் ஒரே இடத்துல காலி பண்ணப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. ரஃபா நகரத்திற்கு கிழக்கு பகுதிகளில் தான் இந்த சண்டை நடைபெற்று வருகிறது என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கிற அதே நேரத்தில் நெட்சாரிம் பகுதிகளில் கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய தரைப்படை, காலாட்படை மீது மோட்டார் குண்டு தாக்குதல்களை தாறுமாறாக வீசியிருக்கிறது கசாம் பிரிகேட். அதே நேரத்தில் ரஃபா நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் அவர்களுடைய கனரக வாகனங்கள், ராணுவ வெஹிக்கிள்ஸ் வந்ததை நோக்கி மோட்டார் குண்டு தாக்குதல்களை தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வீடியோக்களையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ரஃபா நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் வரக்கூடிய இஸ்ரேலிய படைகள் மீது தாறுமாறான ஏவுகணை தாக்குதல்களும் நடத்தப்படுவதாக கசாம் பிரிகேட் அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல், ரஜூம் வகையான ஏவுகணை தாக்குதல்கள் கரம் ஷலோம் ராணுவ தளத்தில் கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ராணுவ தளமாக இருக்கிற கரம் ஷலோம் ராணுவ தளத்தில் ரஜூம் ஏவுகணைகள் மூலமாக இன்றைக்கு பொறியல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது, தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ரஃபா மரணப்படுகொலி என்று சொல்லியிருந்தார்கள். அது எப்படியான மரணப்படுகொலி என்பதற்கு ஒரு முக்கியமான வீடியோவை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவை எல்லா ஊடகங்களுமே வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அல் ஜசீரா, அரபு அல் ஜசீரா அவருடைய பல தளங்களிலும் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அல் அரபியா ஜதீதும் வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல நீங்க பார்க்கலாம், கஸ்ஸாம் பிரிகேட் அவர்களுடைய யூனிஃபார்மோட களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். மஃப்டில வரல, யூனிஃபார்மோட வந்திருக்கிறாங்க. ராணுவம் மொத்தமாக களத்திற்கு வந்திருக்கிறது. ராணுவ வீரர்கள் வளமல முகத்தை மூடிக்கொண்டு வருவார்கள். இதிலே பல பேர் முகத்தை திறந்துகிட்டு இருக்கிற காட்சிகளையும் பார்க்க முடியும். இதுல என்ன யோசிக்கணும்னு கேட்டா, இது காசாவுக்குள்ள தானே இருக்குது. இந்த வீடியோவை நம்ம பார்த்து ஆச்சரியமா இருக்குது. ஒரு 3 அல்லது 4 கேமராக்கள் வைத்து எடுக்கப்பட்ட ஷாட்டாக இது இருக்கிறது. ட்ரோன்ல எல்லாம் அவங்க ஷாட் எடுத்திருக்கிறாங்க. அப்ப ட்ரோனை பறக்க விட்டு ஷாட்ஸ் எடுக்கிறாங்க. பலவிதமான வீடியோக்கள் மூலமாக எடுக்கிறாங்க. எப்படி சாத்தியம்? காசாவுக்குள்ள தானே இருக்கிறாங்க, இருந்துகிட்டு தான் இந்த தாக்குதல்களை நடத்துகிறார்கள். நீங்க பார்க்க முடியும், அவர்களுடைய கஸ்ஸாம் பிரிகேட், கஸ்ஸாம் ராணுவம் நேரடியாக களத்தில் இறங்கி அட்டாக் பண்ணுகிற காட்சிகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ரொம்ப ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய, இஸ்ரேலை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய விதமாக இந்த வீடியோக்கள் எல்லாம் பதிவாகி இருப்பதை பார்க்க முடியும். பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் பாலஸ்தீனத்தின் சுதந்திரத்திற்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தங்கள் நாட்டை மீட்டெடுப்பதற்கான போராட்டத்தில் அவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். கஸ்ஸாம் பிரிகேடோ அல்லது காசாவில் போராடுகிற யாருமோ அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, தீவிரவாதிகள் அல்ல என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை பல நாடுகளும் அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறது, பல நாடுகளும் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்கிற நிலையில் தான் அவர்கள் தங்களுடைய நாட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். 2 மாதங்களுக்கு முன்பதாக ஐநா சபையினுடைய பொறுப்பாளர்களில், அதிகாரிகள் மிக முக்கியமான ஒருவரை ஸ்கை நியூஸ் கண்ட பேட்டியிலே திட்டத்தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திதான், கஸ்ஸாம் பிரிகேடோ ஹமாஸோ அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, அது ஒரு political movement, not terrorist movement. அவர்கள் தீவிரவாத படைப்பிரிவு அல்ல, அவர்கள் பொலிட்டிக்கல் அரசியல் படைப்பிரிவு என்கிற செய்திகளையும் அவர்கள் சொல்லியிருந்த நேரத்தில் தான் இறுதியாக மிக முக்கியமான 2 செய்திகளை நம்ம வீடியோக்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிலே ஒரு முக்கியமான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இது ரொம்ப கவலையை உண்டாக்கக்கூடிய ஒரு வீடியோ மட்டுமல்ல, பாலஸ்தீன மக்கள் எப்படி இதை சகித்துக் கொள்கிறார்கள் என்பதற்கு மிக துல்லியமான ஆதாரமான ஒரு வீடியோ. இவ்வளவு அநியாயம் நடக்கிறது, இவ்வளவு பேரை கொன்று குவிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் தங்களுடைய நம்பிக்கையிலும் தங்களுடைய உறுதியிலும் எப்போதும் சளைக்கவில்லை. இங்க நீங்க பார்க்கலாம், ஒருவருடைய வீடு உடைக்கப்படுகிறது. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரியாக இருக்கக்கூடிய மூதாட்டி தன்னுடைய வீட்டை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் உடைப்பதை சேர் போட்டு உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ராணுவம் மொத்தமா அவங்களுடைய வீட்டை தரமட்டமாக்கிட்டாங்க. அதை பார்த்து கொண்டிருக்கிறது அங்கிருக்கக்கூடிய அந்த வீட்டினுடைய உரிமையாளர் பெண்மணி அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகள் இன்றைக்கு பகிரங்கமாக வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும்.